Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையில பலவிதமான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பலன்கள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படின்றத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. முதல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திர ஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல மிதுன ராசியில மிருக சிரிசம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரியில் என்ன மாதிரி மாற்றம் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மிதுன ராசி நேயர்கள் ஒரு விடாமுயற்சி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால உங்களுடைய வாழ்க்கையில எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். சுக்கிரனின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடிய உதவுங்க.
ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் சிறிது தாமதம் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் நீங்க தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரம் பார்த்தீங்கன்னா மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் உங்களுக்கு இருக்கலாம். இதனால பண ரீதியாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பணி நிமித்தமாக பிரயாணம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். இதனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள் குறையலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர் வகையில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த காரியத்திலும் நீங்க ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு பணவரத்து கொஞ்சம் தாமதப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் உங்களுக்கு குறையலாம். வேலை பளு இதனால இந்த நேரத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உழைப்புகள் வீணாகலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல அடுத்ததாக மிதுன ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகலாம். சந்தோஷமாக வெளியே சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எல்லா காரியங்களும் அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான மாற்றத்தை தேடித்தரப்போது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். பொருள் வரத்து இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது வாகனம், பூமி மூலம் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டம் அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது மாணவர்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது.
எந்த வேலையிலும் முழு கவனம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய கவனங்கள் சிதறாமல் நீங்க பாடத்தில் முழு கவனத்தை செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் இந்த மாதத்தில் காத்திருக்கு. இதனால உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். அதே போல நிறைய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இதனால தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிதுன ராசியில அடுத்ததாக மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய முழு முயற்சி நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல வாக்குவாதங்களை நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். சோ மிதுன ராசி நேயர்கள் மற்றவர்களிடம் பேசும்போது நீங்க வார்த்தைகளை பக்குவமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க வாக்குவாதத்தில் ஈடுபடுவதால் உங்க வாழ்க்கையில சில சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்களால் நன்மைகள் அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய மாதமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்கள் அனைத்துமே அனுகூலமான பலனை உங்களுக்கு தரப்போகுது. அடுத்ததாக மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிலும் எச்சரிக்கையும் கவனமும் உங்களுக்கு கண்டிப்பா தேவைங்க. தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதே போல பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் உங்களுடைய வேகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அடுத்ததாக மிதுன ராசியில புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து உங்களுடைய மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலம் பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ மிதுன ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ராமரை மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகலாம். அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய மனதை ஒழுங்குபடுத்தி முழு நம்பிக்கையோடு நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் உருவாகும். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரங்களை மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்க.
மிதுன ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுன ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி மாற்றங்கள், என்ன மாதிரி திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.